இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க. Like done. Hi Rajan அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? ராஜன் அண்ணா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? டிஎஸ்கே ப்ரோ வாங்க வாங்க. வணக்கம் ராஜன் அண்ணா, வணக்கம். நல்லா இருக்கேன் வில்லேஜ் டிஎஸ்கே ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நலம் அண்ணா, ராஜன் அண்ணா நலம். என்ன திடீர்னு என்னோட நேம் நீங்க பழைய நேமே கூப்பிடலாம். நான் வீட்டில் கூப்பிடுற பேர்லாம் அதுதான். சர்டிஃபிகேட் நேம் தான் நீங்க போட்டிருக்கிறது. ஹாய் சைனி சிஸ்டர், எங்க போயிட்டீங்க? ஆளே காணோம். ஆமா டிஎஸ்கே ப்ரோ, கொஞ்சம் ஒர்க்கு பிஸி ஆயிட்டேன், அதனாலதான் என்னால் லைவும் போட முடியல, ஷார்ட்ஸும் போட முடியல. கொஞ்சம் குவிட் பண்ணிட்டேன் யூடியூபே. நான் ஏதோ அப்படி பாதி நல்லா இருக்கேன். அப்படியா? எப்படி போகுது டிஎஸ்கே ப்ரோ? உங்களோட புதினாலாம் வந்து என்ன எப்படி இருக்கு? சேல்ஸ் ஆயிடுச்சா? ராஜன் அண்ணா நீங்க எப்படி இருக்கீங்க? கோல்டு ராஜன் அண்ணா, கோல்டு கோல்டு, அதனால தான். நல்லா இருக்கா அண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? பரிமா எப்படி இருக்காங்க? குட்டீஸ் நந்து ரூத் எப்படி இருக்காங்க? யாரோட லைவுக்கும் போறதில்ல, நானும் லைவ் போடுறதில்ல, ஷார்ட்ஸ் போடுறதில்ல. யூடியூபே மறந்து போச்சு எனக்கு. புதினாவும் பாதி நல்லா இருக்கு, பாதி நல்லா இல்லை சிஸ்டரு. அப்படியா? அப்பனா இங்க பார்சல் அனுப்பிடுங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்க? நல்லா இருக்கேன் அண்ணா. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? இன்னைக்குதான் ஷாப்க்கு வந்தேன், கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு அப்படின்ட்டு. அடியே ஷைனிமா, அடியே கங்காமா, கங்கா புள்ள எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியாடா? வர்ஷினி பாப்பா எப்படி இருக்காங்க? ஷைனிமா வணக்கம் கங்கா அப்படிங்கிறாங்க ராஜன் அண்ணா. யூடியூப்ல விட்டு கொஞ்சம் நானும் அப்படியே விட்டுட்டேன். வணக்கம் கங்கா அப்படிங்கிறாங்க. டிஎஸ்கே ப்ரோ சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டாச்சா? புதினாவை பார்சல் இங்க அனுப்புங்க. ஒன்றும் இல்லைடா, ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து கோல்டு கொஞ்சம் லைட்டாக வந்து ஃபீவரு, மற்றபடி ஒன்றும் இல்லை. நான் வந்து எனக்கு டைமே இல்லாமல் போயிடுச்சுடா கொஞ்சம், அதனால தான் யூடியூபே இருக்கிறதே மறந்துருச்சு. இப்போ வேற நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேற போட்டாங்களா? நல்ல காலத்திலேயே நமக்கு நமச்சிவாயம், இதுல வேற சொல்லையா வேணும். பாய் ராஜன் அண்ணா, ஏன் டிரைவிங்கா? ராஜன் அண்ணா டிரைவிங்கா? டியூட்டியா? கங்கா நீ எப்படி இருக்க? பாப்பா எப்படி இருக்கா? அண்ணா எப்படி இருக்காங்க? சாப்பிட்டியா? சும்மா தாண்டா வந்து என்னால் எதுவுமே போட முடியல, ஷார்ட்ஸும் போட முடியல. கரெக்டாக ஒர்க்கு இங்கே ஷாப்க்கு வருவேன், இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போய் சமைச்சு முடிச்சு அப்படியே அடுத்த நாள் ரொட்டேஷன் ஒர்க்கு போயிட்டே இருக்கு. அதனால தான். பாய் அண்ணா, ராஜன் அண்ணா, பாய் பாய் பாய், சியூ அண்ணா, பாய். சரி, இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஈவினிங் டைம், எப்பொழுதும் மார்னிங் தான் வருவேன். இன்னைக்கு ஈவினிங் வந்தேன்னா ஈவினிங் வரதே இல்லை, மார்னிங் மட்டும் வந்துட்டு மதியத்தோட கிளம்பிடுவேன். சரி, இன்னைக்கு ஈவினிங்கும் வரணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வந்தேன். சரி லைவ் போடலாம் ஃப்ரீயாக இருந்தேன்னா, அதனால தான். வணக்கம் ராஜராஜன் அண்ணா. எப்படா போகுது உன்னோட லைஃப்? டிராவலிஷ் மோகன் vlogs. Skeleton skeleton சாப்பிட்டியா சார்? ஆ சாப்பிட்டேன்டா, டீ குடிச்சிட்டு தான் வந்தேன். மோகன் ப்ரோ அங்கே மழையா வயநாட்டில்? சாப்பிட்டியாடா? நீ சாப்பிட்டியா? கங்காம்மா சாப்பிட்டியா நீ? ஏய், என்னப்பா மூணே மூணு லைக் தான் வந்திருக்கு. இத்தனை பேர் பாக்குறீங்க, 3 லைக் தான் வந்திருக்கு. ஆமாண்டா, லைட்டா கோல்டு அவ்வளவுதான் வந்து. ஃபீவர்லாம் சரியா போயிடுச்சு, லைட்டா கோல்டு. நேத்தும் இன்னைக்கும் தான்டா இந்த பிரச்சனை, மத்தபடி ஆஹா மனசிலாயிட்டில்ல மோகனேட்டா. ஓகே, மணி எப்படி இருக்கா? அண்ணா எப்படி இருக்காங்க? வர்ஷி பாப்பா எப்படி இருக்கா? ஸ்கூல் போறாளா?
எங்க ஷாப்ல ட்ரெஸ் பாருங்க எப்படி தொங்குதுன்னு. வர்ஷிமா, ஐயோ நான் உனக்கு ரொம்ப நாளா அனுப்பிச்சணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, இன்னைக்கு அனுப்புறேன்டா ஏதாச்சும் போட்டோ எடுத்து. சரியா உடம்ப பத்திரமா பார்த்து. கண்டிப்பாடா கண்டிப்பா. நீ கால் பண்ணலாம்லடா, நார்மலா நீ கால் பண்ணலாம்ல. எனக்கு உண்மையிலேயே யூடியூப்ல வந்து எனக்கு அந்த ஷார்ட்ஸ் இதெல்லாம் போடுறதுக்கு உண்மையிலேயே டைமே இல்லாம போயிடுச்சுடா. போட்டும் நம்ம வேஸ்ட் தான் அப்படின்ட்டு அப்படியே ஹோல்டுலேயே விட்டுட்டு வந்து. நியூ அப்டேட் தெரியுமா? Yes I know. நியூஸ்லலாம் வந்துருச்சு மோகா நியூ அப்டேட்டு. கண்டிப்பா நாளைக்கு பண்றேன் கால். கண்டிப்பாடா, நீ ஃப்ரீயா இருக்கும்போது கண்டிப்பா கால் பண்ணு, ஓகேயா? நான் எல்லாரையும் கேட்டதா சொல்லு கண்டிப்பா. நியூ அப்டேட் வந்து நிறையா வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறையா போட்டுட்டானுங்க. ஓன் வீடியோவா இருந்தாலுமே அது குவாலிட்டியா இருக்கணும்னு சொல்றாங்க. கண்டிப்பாம்மா. இது வந்துருச்சாடா? பின் நம்பர் ஆட்சென்ஸ் வந்துருச்சாடா உனக்கு? கங்கம்மா, மோகன் அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம வர்ஷினிமா. உனக்கு இது வந்துருச்சாடா? ஆட்சென்ஸ் வந்துருச்சா? நான் அப்ளை பண்ணிட்டேன் ஷைனி. ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்டா. வந்திருக்கணுமே இந்நேரம், வந்துருச்சா? நாலு எடிட்டிங் பண்ணணுமா சைனிமா? இல்லடா, இப்ப நெறையா இப்ப முருகு சொல்லியிருப்பான்னு நெனைக்கிறேன்ல, சொல்லலையா உனக்கு? நெறையா நியூஸ்லயே அப்டேட் வந்துருச்சுடா. ஜூலை 15ல இருந்து சேனல் வந்து புதுசா சேனல் ஓப்பன் பண்ணதா இருந்தாலும் சரி, இல்ல மானிடைசேஷனுக்கு அப்ளை பண்றவங்களா இருந்தாலும் சரி, நெறையா அப்டேட் வந்துருச்சு வந்துட்டு. ஒருத்தவங்க போட்ட கண்டென்ட்டே திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறமேட்டு ஏஐ வீடியோஸ்லாம் வந்துட்டு கண்டிப்பா வந்து கேன்சல் ஆகும். அதெல்லாம் வந்து மானிடைசேஷனுக்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, நெறைய ரூல்ஸு. ஆல் மெசேஜ் குடுக்குறேன்னு.
ஆமாண்டா, நெறைய ரூல்ஸு. பாப்போம் என்ன நடக்குது. ஆமா. அது மட்டும் இல்ல வந்து டாலரையும் கம்மி பண்ணிட்டானுங்க. நெறைய சிக்கல்கள் வந்து விட்டது. அதனால இப்ப எல்லாமே கம்மியாயிடுச்சுடா வந்துட்டு. வீடியோவும் குவாலிட்டியா இருக்கணுமா? இனிமேலு ஃபேஸு இல்லன்னா நம்ம வாய்ஸ் இருக்கணுமா நம்ம யூடியூப் சேனல்ல வந்து நெறையா. எந்த அளவுக்கு எடையில வியூஸ் எல்லாத்துக்கும் குடுத்தாங்களோ, அந்த அளவுக்கு வந்து எல்லாம் செக் வச்சு விட்டாங்க பாரு. அதனால இப்பெல்லாம் போடுற இன்ட்ரெஸ்டே இல்லடா. ஒர்க் பாத்துட்டு கொஞ்ச நேரம் இங்க உட்காந்தாவது சரி ஏதோ ஒண்ணு பண்ணலாம். இங்க அதனாலதான் வந்து இங்க வந்துடுறது, ஷாப்க்கு வந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்றது. எப்பா கொசு கடிக்குது. நீ லைவ் போடுறியா வர்ஷினிமா? லைவ் போடுறியா நீ? எப்படி போகுது உன்னோட லைவ்லாம்? என்னால யாரோட லைவும் எனக்கு நோட்டிபிகேஷனும் வர மாட்டேங்குதுடா. எனக்கு ஆமாண்டா, அதுக்கு போய் ஒரு வேலைய பார்த்தா கூட நம்ம வந்து சம்பாரிச்சுட்டு போயிடலாம் போல வந்துட்டு. ஏதோ ஒரு பார்ட் டைமா ஒர்க் பார்த்தா கூடி அதுக்கான சேலரி நமக்கு வந்து மந்த்லி மந்த்லி கிடைச்சிட்டே இருக்க மாட்டேக்குடா வந்து. அதனால எனக்கு இப்ப எல்லாம் இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. அதனாலதான் என்னால சரி இன்னைக்கு ஃப்ரீயா இருந்தேன்னா கொஞ்சம் சரி சும்மா போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டேன் வந்து. பழைய மாதிரி என்ன அந்த இன்ட்ரெஸ்டே இல்ல. வியூஸ்லாம் போதா? வியூஸ்லாம் போதா? ஆ. வியூஸ் போகலமா லைவ். ஓ, இப்ப வியூஸ் போறது இல்லையா? இப்ப எனக்கு இன்னொன்னு டவுட். இப்ப நம்மலாம் இந்த மாதிரி தகவல்லாம் வந்து நான் வீட்டுக்கு இந்த மாதிரி இது டிப்ஸ் எல்லாம் குடுக்குறோம்லடா, அதெல்லாம் வந்து ஓகேவா? அதெல்லாம் ஓகே பண்றாங்களா? ஆ.
அதெல்லாம் எனக்கு அது தெரியல. இப்ப வந்து இந்த மாரி எழுதி போடுறாங்கல்ல வந்துட்டு, அதெல்லாம் ஓகேயா? புரியல. இப்ப நம்ம வந்து இந்த ஆன்மீக தகவல்கள் வந்து அதே மாரி வந்து சில குறிப்புகள்லாம் போட்டுட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் வந்து அக்செப்டடான்னு கேக்குறேன். இப்ப ஒருத்தர பார்த்து நெறைய பேர் அதே தானே போடுறாங்க. அதனால கேக்குறேன். அதான் அதுதான் நானு அதனாலதான் நான் வீடியோவாவே போட்டுடலாம் பேசாம. வீடியோக்கு தான் நம்மளோட ஓன் இதுக்கு தாண்டா வந்து இதான் வந்துட்டு டாலரா. அதுக்கு வந்து பாதிக்கு பாதியா தான் நெனைக்கிறேன் வந்துட்டு. அதான் ஓன் கண்டென்ட் அத பாத்த வரைக்குமே ஓன் கண்டென்ட்டுக்கு தான் வந்து வந்து நமக்கு டாலரா வந்து. இப்போ வந்து மத்ததுக்கெல்லாம் வந்து இந்த மாரி நம்ம எழுதி இப்படி ஒரு 4 மினிட்ஸ் இந்த மாரி போடுறாங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து இல்ல அப்படிங்கிற மாரிதான் போட்டிருந்தாங்க. டெக் சேனல் ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் நான் இப்போ கால் பண்ணும்டா. நானும் எல்லாத்துக்கும் கால் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. கால் பண்ணணும். இடையில ஒரு நாள் கால் பண்றேன் நான் கண்டிப்பா. நாளைக்கு ஃப்ரீயா இருந்தேன்னா கால் பண்ணு. ஓகே இல்ல. நான் ரொம்ப நேரம் இங்கதான் இருக்கேன்டி. நலமாடி. ஏய் இது நைனிகா யாரு? வர்ஷினி, நைனிகா யாருடா? கொஞ்சம் வேலையாதான் கேட்டுட்டே இருக்கேன். அப்படியா? சரி சரி சரி. I think நீ வந்து எம்முன்னு நினைக்கிற, கரெக்டாடா? எம்மா இல்ல ஏயா? வாமா நைனிகா. இவளாடி இவளா வந்து எம்மா இல்ல வந்து ஐயோ ஈவா என்ன ஐயா என்ன அவ பேர்? எம்மா. ரெண்டு பேர் பேரும் எம் எம் தானே வந்து வருது. யாரு வர்ஷினிமா சொல்லு, ஷார்ட்டா சொல்லு. அவங்களோட ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் சொல்லு, கண்டுபிடிச்சிடுறேன். I think என் மைண்ட்ல வந்து எப்படிடா இருக்க நைனிகாமா? நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அடியே தெரியவில்லையா உனக்கு? கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். அதான் நான் சொன்னேன்ல, எம் தானே அப்படின்னு அப்பயே சொல்லிட்டேன்ல. அவ அப்பயே சொல்லிட்டா நலமாடி. தெரியுது தெரியுது. நைனிகாமா நல்லா இருக்கியா? ஓகேடா, ஓகே ஓகே. இது என்னடி புதுசா இருக்கு பேரு?
Okay okay okay. அதான் சொன்னேன்ல வர்ஷினிமா, நெறையா ரூல்ஸு. அதனால தான் நான் வீடியோ போடலாமா வேண்டாமான்னு யோசிச்சு ஒரு பக்கெட்ட விட்டுட்டே வந்து. சுத்தமாவே இப்பெல்லாம் அது நம்ம கஷ்டப்பட்டு எடிட்டிங் பண்ணி போட்டு கடைசியில என்னடா பிரயோஜனம்? நோ யூஸ் அந்த மாதிரி ஆயிருச்சு போ. சரி, நீ சாப்பிட்டியா? நீ வேலைக்கு போறியாடா வர்ஷினிமா? ஜாபுக்கு போறியா? இல்லடிமா. கொஞ்சம் ஆடியோ போகுது. புரியலடி, கொஞ்சம் வியூ போகுது. இனிமேல் தான் போகணுமா? எங்கடா? லாஸ்ட் ஒரு நிமிடம் வரேன். அப்படியா? Okay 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 okay. இனிமேல் தான் போகணுமா? ஓகே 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 ஓகேடா. எத்தனை மணி டைம்? நைனிவா? யாரடா கேக்குற? யாரை கேட்கிறாய்? நைனிமா சாப்பிட்டியா? ஏய், உங்களோடதெல்லாம் எனக்கு நோட்டிபிகேஷனே காமிக்க மாட்டேங்குதுடா, என்னன்னே தெரியல. ஏன் அப்படி? புது அப்டேட்னாலயா? ஒரு மெசேஜ் வந்து இதாயிடுச்சு வந்து. நைனியா? நைனியாவா? அப்படியா? Okay okay okay. அதே பக்கத்து வீட்டில் சொல்லி தராங்க. அப்படியா? ஓகே ஓகே ஓகேடா. Super super. எப்படி இருக்கு? ஈஸியா இருக்காடா ஆரி ஒர்க்கு? எனக்கும் கத்துத்தா நீ கத்துக்கிட்டு. ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிரு. போது போய் கதை பேசிட்டு 10 மணி தான் வருவேன். அடி பாவி. ஓகே புள்ள. அடி அந்த வாயில வந்து ஸ்டிக்கர் தான் ஒட்டணும் போ.
கத்துக்கிட்டியா புள்ள? அவ கத்துக்க போல. அவ பேசி முடிக்கே 10 மணி ஆகுமா வந்து பாத்துக்கோ. கத்துக்கல அவ. ஊர் வம்பு அரட்டை இல்லடி. ஒத்த ரோசா நான் கண்டுபிடிச்சிட்டேன். ரெட்ட ரோசா. ஹார்ட் உனக்கும் ஹார்ட் தங்கம். அங்க பாரு எல்லாத்துக்கும் ஹார்ட். நானும் ரொம்ப நாளாச்சுடி யூடியூப் பக்கம் வந்து இனிமேல் வரலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். வர்ஷினி உனக்கு நாளைக்கு நான் என்ன தகவல்னு நான் சொல்றேன். இப்போது லாஸ்ட் ஒரு முடிச்சு போட்டு வந்த. போடு போடு போ, நல்லா பண்ணு. சீக்கிரமா கத்துக்கிட்டு பிள்ளை நல்லா ஜாப் பண்ண வாழ்த்துக்கள். ஆமா, எங்களுக்கு ஆரி ஒர்க் பிளவுஸ் வந்து செஞ்சு ரெடி பண்ணித்தா. ஓகே பிள்ளை சைனிமா. என்னடி சுத்தமா இன்ட்ரெஸ்டே போயிடுச்சுடா வந்துட்டு எதுலையுமே. இதுக்கே கரெக்டா இருக்கறனால சரி நம்ம இதுலயாவது பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. எனக்கு ஒரு ஜாப் ஆஃபர் வந்திருக்குடா. அது நான் நாளைக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நைட்டு என்ன சமையல் நைனிகா? வர்ஷினிமா நைட்டு என்ன சமையல்? லைவ் போடுறியாடா நைனிகா?